இந்த பாடல் இங்கிலீஷ்காரன் திரைப்படத்துல தேவாவினுடைய இசையில சித்ரா தான் அந்த பாடல் அப்படியே பாடியிருந்தார். உண்மையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பாடல் வந்து நண்பனே நண்பனே ஆரோயின் நண்பனே, எல்லாருக்கும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், நல்ல நண்பர்கள் இருப்பாங்க. அந்த ஒரு நல்ல நண்பர்களை மெயின் பண்ணி தான் அந்த பாடல் வரியும் அமைஞ்சிருந்தது இல்லையா ஷர்மி?
உப்பு இருந்தால் தானே உணவு சுவைக்கும், நட்பு இருந்தால் தான் வாழ்க்கையும் இனிக்கும் லக்ஸி.
ஆமா ஆமா, நிச்சயமாக. உங்களுடைய சுமைகளையும் ரணமான வலிகளையும் நீங்க எங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா எங்களுடைய முதல் தர வானொலி தாமரை வானொலின்ற இமையும் இசையும் நிகழ்ச்சி கேளுங்க. அது மாத்திரமல்ல, எங்களுடைய உங்களுடைய அந்த ரணமான வலிகள் ரணமான சுமைகளையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா எங்களுடைய முகப்புத்தகத்தின் மூலம் வந்து நீங்களும் வந்து உங்களுடைய கவிதைகளை அனுப்பி வைக்க முடியும். நாங்களும் அந்த கவிதைகளை நிகழ்ச்சியின் வாயிலாக சேர்த்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு,
எவ்வளவோ அழுதாலும் சில வழிகள் மட்டும் குறைவதே இல்லை. உனக்காக காத்திருக்கிறேன், பேச மறுக்கிறாய். நீ வரும்போது ஒருவேளை நான் உனக்காக காத்திருக்க முடியாமல் போகலாம். அன்று நீ எனக்காக ஒரு நொடியேனும் காத்திருக்காதே. ஏனெனில் உனக்காக துடித்த இதயம் உன் நினைவுகளிலிருந்து அன்று உனக்கு தெரியும் என் உண்மையான காதல் என்னவென்று.
ஆமா ஆமா, எல்லாருமே வந்து அவங்களுடைய அந்த வாழ்க்கையில இடம்பெற்ற கடறுமுடர்களை அப்படியே வந்து எங்களோட பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல நண்பன் போதும் நம் வாழ்க்கை முழுவதற்கும், ஆனால் ஒரு வாழ்க்கை போதாது நம் நண்பர்களுடன் வாழ்வதற்கு.
நமக்குன்னு யாரும் இல்லைன்னு நினைக்கும் போதுதான் நம்மளை தேடி ஒரு உறவு வரும். இனிமே எல்லாரும் அவங்க தான் நினைக்க நினைச்சி இருக்கும் போது நம்மளை விட்டு அந்த உறவு விலகி போனா அந்த வலி உண்மையை தாங்கிக் கொள்ள முடியாதுங்க.
ஆமா ஆமா, நிச்சயமா அவங்க அவங்களோட ரணமான வழிகள் எல்லாம் அவங்களோட அப்படியே எழுதி அனுப்பிட்டு இருக்காங்க இல்லையா ஷர்மி?
உன் அருகே நான் இருந்தால் நித்தமும் உன் அருகே நான் இருந்தால் நித்தமும் இடைவெளியின்றி உன் விழிகளில் மட்டும் பற்றிட ஆசை எனக்கு. என் வாழ்க்கையில் முழு பக்கங்களும் நீயாகிவிடவே நீயாகிவிட என் கருவிழிகளில் உன் விழிகளை காண ஏங்கிடவே நித்தமும் உன் நினைவு ஒன்றே வேண்டும்.
அழுகையில் துவங்கி அழுகையில் முடியுது. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா வாழ்க்கை வந்து நாங்கள் வட்டம் போட்டு வாழ்றதுக்கு கொண்டும் கணிதம் இல்லை. அந்த வாழ்க்கையை அர்த்தப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியத்தை நோக்கி நாங்கள் போயிட்டு இருந்தோம்னு சொன்னால் அந்த வாழ்க்கையில் வர கரடு முரடெல்லாம் ஒரு தூசு மாதிரி அப்படியே தூக்கிட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம். எங்களுடைய குறிக்கோள், எங்களுடைய நோக்கம் எதுவாக இருந்தாலும் அது தொலைவில் இருக்கும்போது நாங்கள் வந்து அந்த நோக்கத்துக்காக, அந்த தூர நோக்கத்துக்காக நாங்கள் ஓடிட்டு ஓடிட்டு இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு மேலே கல்லறி விழுந்தா கூட நாங்கள் அதை தூக்கி போட்டு எங்களுடைய இலக்கை நோக்கி போயிட்டு இருப்போம் என்று சொல்லிக்கிட்டு தொடர்ந்து உங்களுடைய இதமான சுமைகளையும் சுகங்களாக்குற இடைக்காலத்து பாடல்கள், பழைய பாடல்கள், அது மாத்திரமல்ல உங்களுடைய மனசு கவர்ந்த கவி வரிகள் எல்லாம் நீங்கள் வந்து எங்களுடைய முகப்புத்தகத்தின் மூலம் எழுதி அனுப்பலாம். அதையும் வந்து நாங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக சேர்த்துக்கொள்ள தயாரா இருக்கும் என்று சொல்லிக்கிட்டு ஒலிக்கிறது பாடல் முதல் தர வானொலி தாமரை வானொலி வழங்குகின்ற இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
நான் ஆசையை தடுக்குமா கிளியே, தந்தன கிளியே. கோட்டையை எழுப்பலாம், பாதையை மறைக்கலாம் கிளியே, தந்தன கிளியே. காட்டாரும் இளங்குயில்களின் பாட்டாரும் காவல் ஏற்குமோ, காதல் தோற்குமோ? ஆறடி சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே, தந்தன கிளியே. கோட்டையை எழுப்பலாம், பாதையை மறைக்கலாம் கிளியே, தந்தன கிளியே. ஆழ்கடல் அலைகளும் ஓயுமோ பிறராணையார்? ஓ பூமியில் மலைகளும் சாயுமோ பெரும் சூறையார்? ஓ காவல் தனை தாண்டியே காதலிசை தீண்டுமே, நீ எங்கே ஓ நான் அங்கே ஓ. ஆறடி சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே, தந்தன கிளியே. கோட்டையை எழுப்பலாம், பாதையை மறைக்கலாம் கிளியே, தந்தன கிளியே.
ராத்திரி வலம் வரும் பாலிலா என்னை வாட்டுதே. ஓ நேத்திரம் துயில் கொள்ளும் வேளையில் அனல் மூட்டுதே. ஓ வாடும் மலர் தோரணம் நீயும் இதன் காரணம். நீ எங்கே, நான் அங்கே. ஆரடி சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே தந்தன கிளியே. கோட்டையை எழுப்பலாம் பாதையை மறைக்கலாம் கிளியே தந்தன கிளியே. வானெல்லாம் நிலம் வனம் நீரெல்லாம் உன்னை பார்க்கிறேனோ.
காத்திரு நலம் பெறும் நாள் வரும் சிறை மீட்கிறேனோ.
போதும் படும் வேதனை காதல் தரும் சோதனை.
நீ எங்கே ஓ நான் அங்கே ஓ.
ஆரடி சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே தந்தன கிளியே.
கோட்டையை எழுப்பலாம் பாதையை மறைக்கலாம் கிளியே தந்தன கிளியே.
காட்டாரும் இளம் குயில்களின் பாட்டாரும்.
சோதனை கூடத்தில் காதலை தயாரிக்கும் விதிமுறை யாருக்கு வாய்த்ததில்லை. காதலோர் புல்லாங்குழல் சரியான அளவு காற்றை செதுக்குவதில் இருக்கின்றது.
வெற்றியும் தோல்வியும் புரிந்த இடத்தின் முடிவில் புரியாமையின் ஆரம்பம் முளைவிடுவதும் காதலில் மட்டும்தான். காதல் அதிகமான உவமைகளால் தாளாட்டப்பட்ட உலகின் ஒரு விஷயம். இன்னும் உவமைகள் உலர்ந்துவிடவில்லை. காதலை காதல் தலை குலுக்கும் போதெல்லாம் உதிர்ந்து கொண்டே இருக்கின்றது உவமைகள். உன்னை தீண்ட வேண்டும் எனும் எண்ணமே எனக்கில்லை. ஏனென்றால் தொலைத்தது உனது காதலை தவிர வேறெதுவும் இல்லை.
மரணத்தையும் வெல்வேன் நீ என் அருகில் இருந்தால். முள்ளின் வலியை கூட பொறுக்க முடியவில்லை நீ என் அருகில் இல்லை என்னும் போது. தனிமையில் இருக்க கற்றுக்கொண்டேன் நீ என்னை தவிக்க விட்ட போது. தனிமையும் ரசிக்க கற்றுக்கொண்டேன் உன் நினைவுகள் என்னை தொற்றிக்கொண்ட போது.
உடலுக்கு வெளியே உயிர் நின்றாலும் உயிர் வாழ முடியும் என்பதை நீ விலகிய போதுதான் உணர்ந்து கொண்டேன். தொடர்ந்தும் உங்களுடைய ரணமான வலிகள் சுமைகளையும் நீங்க எங்களுடைய முதல் தர வானொலி தாமரை வானொலியின் இமையும் இசையும் நிகழ்ச்சியில இடம்பெறணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா எங்களுடைய முகப்புத்தகத்தின் மூலம் உங்களுடைய கவி வரிகளையும் அனுப்பி வைக்கலாம். அதையும் நாங்கள் நிகழ்ச்சியில சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம். Triple W dot Tamarai F M dot com ஊடாக இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு தொடர்ந்து மதிவேந்தன் கூட இணைஞ்சிருக்காங்க.
இசை நிகழ்ச்சியோடு.
எனக்கு ரொம்ப ரொம்ப விஜயை பிடிக்கும் அக்கா, விஜய் விஜயிர பாடல் ஒன்று உங்களோட நிகழ்ச்சியில தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒலிக்கிறது பாடல் மதுவேந்தனுக்காகவும் மதுவேந்தன் விரும்பி கேட்ட அனைவருக்காகவும். தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம் இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
காதல் ஒரு தனி கட்சி, காதல் ஒரு வாக்குறுதி, காதல் ஒரு நந்தவனம், நீ ஊத்து ஊத்து. காதல் ஒரு கை குழந்தை, காப்பாத்து பார்த்து. உண்மையுள்ள உண்மையுள்ள காதலுக்கு இவன் நன்மை செய்ய நன்மை செய்ய பிறந்தவன். ரெண்டு உள்ளங்களை உள்ளங்களை கட்டி வைக்க இவன் உயிரையும் கொடுப்பவன். காதலித்து தோல்வி கண்ட காதலரை அந்த கல்லறையை தட்டி தட்டி எழுப்புங்கள். நான் இமயத்தை விற்று கூட சேர்த்து வைப்பேன், துணிந்து என்னிடம் அனுப்புங்கள்.
லவ் பண்ணு, லவ் பண்ணு, லவ் பண்ணு, நெஞ்சுக்குள்ள பட்டப்பு உள்ள மட்டும் லவ் பண்ணு. உன்னை காதலுக்கு வேலி கட்டி வாழ வைக்க எங்க உயிரையும் கொடுப்பாங்க.
காதலித்து தோல்வி கண்ட காதலரை அந்த கல்லறையை தட்டி தட்டி எழுப்புங்கள். நான் இமயத்தை விற்று கூட சேர்த்து வைப்பேன், துணிந்து என்னிடம் அனுப்புங்கள். லைலா மஜ்னு லவ் உண்மைதானே, ஏன் நன்று சேரவில்லை? லைலா மஜ்னு லவ் ஒன்று சேர்க்க அந்நாளில் நாங்கள் இல்லை. மெய்யான காதல் மேசேத்து போல மேலான சேவை இல்லை. ஃபர்ஸ்ட் நைட் முடிய படை கொண்டு காப்போம், ஒரு தொல்லை இல்லை இல்லை. ஜாதிகள் மத ஜாதகம் இவை தாண்டி காதல் வளர்ப்போம். காதலை ஒன்று சேர்க்கவே எங்கள் சதையை அறுத்து கொடுப்போம். ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் உள்ள அன்பை வாழ வைப்போம். என் வானுக்கும் இந்த மண்ணுக்கும் மலர் மாலை மாற்றி வைப்போம்.
உண்மையுள்ள உண்மையுள்ள காதலுக்கு இவன் நன்மை செய்ய நன்மை செய்ய பிறந்தவன். ரெண்டு உள்ளங்களை உள்ளங்களை கட்டி வைக்க இவன் உயிரையும் கொடுப்பவன்.
காதலித்து தோல்வி கண்ட காதலரை அந்த கல்லறையை தட்டி தட்டி எழுப்புங்கள். நான் இமயத்தை விற்று கூட சேர்த்து வைப்பேன், துணிந்து என்னிடம் அனுப்புங்கள்.